சார், இந்த வெண்டையெல்லாம் பார்க்குறதுக்கு முத்தி போன மாதிரி இருக்குங்களே.
அப்படியா? நம்ம ஊரில் அதை எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அது உடச்சி பார்த்து.
வெண்டையை உடச்சி பார்க்கணும், எப்படி இருக்குது.
முத்தலை சார்.
உடைச்சா உடையுது.
ம்.
ஸோ அதாவது அந்த முத்தும் போது உங்களுக்கு இதில் வித்தியாசம் தெரியும். ஆக்சுவலாக உடச்சி பார்த்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் சப்ஜெக்ட் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை பார்த்தாவே வந்து இது முத்தி இருக்கா இல்லையான்றது தெரியும்.
ஓகே.
ஸோ பேசிக்கலி எப்படி தெரியும்னா, அதை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது ஒன்று ஒன்றும் போய் இந்த மாதிரி முடியுது இல்லையா, முடிஞ்சு இந்த இடம் வந்து ரொம்ப தடிமனாக இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கிளியர் ஷேப்பில் இருக்கிறது இல்லையா, அதுக்கு போல் இதே மாதிரி ஷேப் இங்கே வரைக்கும் கண்டினியூ ஆகும்.
ம். ஓ,
அப்போ அது வந்து முத்தின ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அதர்வைஸ் இப்படி இருக்குதுன்னா அது முத்தலை.
பாயிண்டடாக வந்து.
நம்ம சிம்பிளாக பாயிண்டடாக இருந்ததுன்னா முத்தலைன்னு அர்த்தம்.